ஓம் சாந்தி. நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை முரளி பாப்தாதா மதுபன். இன்றைய சாக்கார முரளிய முக்கியமான கருத்துக்களை பார்க்கலாம். பாபா சொல்கிறாங்க, பாபா நமக்கு கொடுத்துருக்கூடிய இந்த அழிவற்ற ஞான ரத்தினங்களை மற்றவங்களுக்கு தானம் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா சத்கதி கிடைக்கும். ஐந்து விகாரங்களின் கிரகச்சாரம் விலகி போகும், தூய்மையாகி சுகதாமத்தில் சென்று விடுவீர்கள் அப்படின்றார் பாபா. பாபா சொல்கிறாங்க, இந்த பயிற்சி கூட பண்ணுங்க. அதாவது இந்த உடலிலிருந்து விடுபடுவதற்கான பயிற்சியை நீங்கள் இங்கே தான் செய்யணும். நாம் ஆத்மாக்கள் இப்பொழுது நாம் வீட்டிற்கு செல்ல வேண்டும், பிறகு புது உலகத்தில் வருவோம், புதிய உடலை எடுப்போம். இந்த மாதிரி பயிற்சி பண்ணுங்க அப்படின்னு பாபா கற்றுத்தராங்க. இந்த குறிக்கோள் வந்து மிகப்பெரிய குறிக்கோள். பாபாவுடைய ஸ்ரீமத் படி நடந்து புத்தியால் பாபாவை நினச்சி நினச்சோம்னா தர்மராஜருடைய தண்டையிலிருந்து விடுபடலாம். யாரையாவது பழி வாங்குதல் என்பது கூட அசுர குணம் அப்படின்றார் பாபா. வாங்க, இன்றைய முரளிய முக்கியமான கருத்துக்களை நாம் பார்க்கலாம். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, பாபா உங்களுக்கு அழிவற்ற ஞான ரத்தினங்களை தானமாக அளிக்கின்றார். பிறகு நீங்கள் மற்றவர்களுக்கு தானம் கொடுத்து கொண்டே இருங்கள். இந்த தானத்தினால் சத்கதி கிடைக்கும். பாபா கேள்வி கேட்குறாங்க, எந்த புதிய வழி குழந்தைகளாகிய உங்களை தவிர வேறு யாருக்கும் தெரியாது? பதில் சொல்கிறார் பாபா, வீட்டிற்கு செல்வதற்கான வழி மற்றும் சொர்க்கத்திற்கான வழி தந்தை மூலமாக இப்பொழுது உங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. ஆத்மாக்களாகிய நம்முடைய வீடு சாந்தி தாமம், சொர்க்கம் தனி, சாந்தி தாமம் தனியாகும். இந்த புதிய வழி உங்களை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. ஏன்னா யாருக்கும் வீட்டுக்கு போகிறதுக்கு சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு வழி தெரியாது. அது ஒரு பாபா தான் சொல்லித்தராரு. இப்பொழுது கும்பகனின் தூக்கத்தை விடுங்கள், கண்களை திறக்க திறங்கள், தூய்மையாகுங்கள் என நீங்கள் கூறுகிறீர்கள். தூய்மையாகினால்தான் வீட்டிற்கு போக முடியும். பாட்டு: விழித்தெழுங்கள் பிரியதர்ஷினிகளே, விழித்தெழுங்கள். ஓம் சாந்தி. பகவான் வாக்கு மனிதர்களையோ அல்லது தேவதைகளையோ பகவான் என்று கூற முடியாது. ஏன்னா அவங்களுக்குன்னு சாக்கார வடிவம் சரீரம் இருக்குது. இதை பாபா தான் புரிய வைத்திருக்கின்றார். மற்றபடி பரம்பிதா பரமாத்மாவிற்கு சாக்கார வடிவமும் இல்லை, சூட்சும ரூபமும் இல்லை. ஆகவே தான் அவருக்கு சிவ பரமாத்மாய நமக என்று கூறப்படுகின்றது. ஞானக்கடல் அவர் ஒருவரே. எந்த மனிதருக்குள்ளும் ஞானம் இருக்க முடியாது. எதை பற்றிய ஞானம்? படைப்பவர் மற்றும் படைப்பினுடைய முதல் இடை கடை பற்றிய ஞானம். ஆத்மா மற்றும் பரமாத்மாவின் ஞானம் யாருக்குள்ளும் இல்லை.
ஏ மணப்பெண்களே, ஏ பக்தர்களே, விழித்தெழுங்கள் என தந்தை வந்து எழுப்புகின்றார். அனைவரும் ஆண் மற்றும் பெண் பக்தர்கள் பகவானை நினைக்கிறார்கள். அனைத்து மணப்பெண்களும் ஒரு மணவாளனை நினைக்கிறார்கள். அனைத்து பிரியதர்ஷிகளாகிய ஆத்மாக்களும் பரம்பிதா பரமாத்மாவை பிரியதர்ஷனை நினைக்கின்றது. அனைவரும் சீதைகள். ராமர் ஒரே ஒரு பரமாத்மா தான். ராமர் என்ற வார்த்தை ஏன் கூறப்படுகிறது என்றால் ராவண ராஜ்யம் இல்லைங்களா? அதனால்தான் ராவணோட ஒப்பிடும்பொழுது ராமராஜ்யம் சொல்லப்படுது என்றார் பாபா. ராமர் தந்தை, அவரை ஈஸ்வரன் என்றும் கூறுகிறார்கள், பகவான் என்றும் கூறுகிறார்கள். அவருடைய உண்மையான பெயரே சிவன். இப்பொழுது புது யுகம் வரப்போகின்றது, விழித்தெழுங்கள் என பாபா வந்து எழுப்புகிறார் ஆத்மாக்களை. பாபா சொல்கிறாங்க, இச்ச சமயத்தில் ஒருத்தர் கூட தூய்மையான ஆத்மாவாக இருக்க முடியாது. புண்ணிய ஆத்மா என சொல்ல முடிய மாட்டாங்க. மனிதர்கள் தான் புண்ணியம் செய்கிறாங்க. ஆனால் தூய்மையான ஆத்மா இங்கே யாரும் கிடையாது. இங்கே கலியுகத்தில் தூய்மையற்ற ஆத்மாக்கள் இருக்கிறார்கள். சத்தியுகத்தில் பரிசுத்தமான ஆத்மாக்கள் இருக்கிறார்கள். ஆகவே தான் சிவபாபா வந்து எங்களை தூய்மையாக மாற்றுங்கள் என கூறுகிறார்கள் அப்படின்றார் பாபா. இது தூய்மையாக இருப்பதற்கான விஷயமாகும். இச்சமயம் தந்தையே வந்து குழந்தைகளாகிய உங்களுக்கு அழிவற்ற ஞான ரத்தினங்களை தானமாக அளிக்கின்றார். நீங்கள் மற்றவர்களுக்கு தானம் அளித்து கொண்டே இருந்தால் ஐந்து விகாரங்களின் கிரகச்சாரம் விலகி போகும் என்று கூறுகின்றார். தூய்மையாகி சுகதாமத்தில் சென்று விடுவீர்கள் அப்படின்றார் பாபா. பாபா சொல்கிறாங்க, பிராமணர்களாகிய உங்களுக்கு இது ஒரு பிறவிதான். தேவதா வர்ணத்தில் நீங்கள் இருபது பிறவிகள் எடுக்கிறீர்கள். வைசிய சூத்திர வர்ணத்தில் அறுபத்தி மூணு பிறவிகள். பிராமண வர்ணத்தில் இது ஒன்றே கடைசி பிறவியாகும். இந்த பிறவியில் தான் தூய்மையாக ஆக வேண்டும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. பாபாவின் நினைவு மற்றும் யோக சக்தியினால் விகர்மங்கள் எரிந்து போகும். இந்த ஒரு பிறவி தூய்மையாக ஆக வேண்டும். சத்யுகத்தில் யாரும் தூய்மையற்றவர்களாக இருக்க முடியாது. இப்போது இந்த கடைசி பிறவியில் தூய்மையானால் இருபத்தோரு பிறவிகள் தூய்மையாக இருக்கலாம். தூய்மையாக இருந்தீர்கள், இப்பொழுது தூய்மையை இழந்து விட்டீர்கள். ஆகவேதான் அழைக்கிறீர்கள். யார் தூய்மையற்றவர்களாக மாற்றியது? ராவனுடைய அசுர வழிதான். என்னை தவிர வேறு யாரும் குழந்தைகளாகிய உங்களை ராவண ராஜ்யத்திலிருந்து துக்கத்திலிருந்து விடுவிக்க முடியாது. அனைவரும் காமசிதையில் அமர்ந்து எரிந்து கிடக்கின்றனர். நான் தான் வந்து ஞான சிதையில் அமர வைக்க வேண்டியிருக்கின்றது. ஞான தண்ணீரை ஊற்ற வேண்டியிருக்கிறது என்றார் பாபா. அனைவருக்கும் சத்கதி அளிக்க வேண்டியிருக்கின்றது. யார் நன்கு படிக்கின்றார்களோ அவர்களுக்கு சத்கதி கிடைக்கின்றது. மற்ற அனைவரும் சாந்தி தாமத்திற்கு செல்கிறார்கள்.
சத்தியுகத்தில் தேவி தேவதைகள் மட்டுமே இருக்கிறார்கள். அவர்களுக்குத்தான் சத்கதி கிடைத்திருக்கின்றது. மற்ற அனைவருக்கும் கதி அல்லது முக்தி கிடைக்கின்றது. மற்ற எல்லாரும் வீட்டில் போய் இருக்கிறாங்க. தேவி தேவதைகள் தான் சொர்க்கத்துக்கு வராங்க. பாபா சொல்கிறாங்க, இனிமேலும் இனிமையான குழந்தைகளே, இப்பொழுது தந்தையாகிய என்னை மட்டும் நினையுங்கள் என்று பாபா கூறுகின்றார். மன்மனாபவ என்ற வார்த்தை இப்பொழுது பிரசித்தமாக இருக்கின்றது. எந்த ஒரு தேகதாரியையும் பகவான் என்று கூற முடியாது. இது பகவான் வாக்கு. ஆத்மா ஒரு உடலை விட்டு இன்னொன்றை எடுக்கின்றது. சில நேரத்தில் பெண், சில நேரத்தில் ஆணாக மாறுகின்றது. பகவான் ஒருபொழுதும் பிறப்பு இறப்பு சக்கரத்தில் விளையாட்டில் வருவது கிடையாது. இது நாடகப்பற்றி நிச்சயிக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு பிறவியைப் போல இன்னொரு பிறவி இருக்காது. பிறகு உங்களுடைய இந்த பிறவி மீண்டும் கிடைக்கும் போது இதே நடிப்பு, இதே தோற்றத்தை மீண்டும் எடுப்பீர்கள். ஒவ்வொரு பிறவியிலும் உருவம், இடம், பெயர் எல்லாமே தனித்தனியாக இருக்கும். ஒன்று போல் ஒன்று இருக்காது. இந்த நாடகம் ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்டது அப்படின்றார் பாபா. ஒவ்வொரு பிரிவிலும் பெயர், ரூபம், தோற்றம் வெவ்வேறாக இருக்கின்றது என புரிஞ்சுப்பாங்க. இப்பொழுது இவருடைய கடைசி எண்பத்தி நாலாவது பிறவியின் தோற்றமாகும் அப்படின்றார் பாபா. மம்மா பாபா தான் இவ்வாறு லட்சுமி நாராயணாக ஆகின்றார்கள் என குழந்தைகளாகிய நீங்கள் அறிகிறீர்கள். இங்கே ஐந்து தத்துவங்கள் தூய்மையாக இல்லை. சரீரம் அனைத்தும் அசுத்தமாக இருக்கின்றது. ஏன்னா தத்துவங்களும் அசுத்தமாக இருக்குது. சத்தியுகத்தில் சரீரம் கூட தூய்மையாக இருக்கின்றது. கிருஷ்ணரை மிக அழகானவர்னு சொல்கிறாங்க. இயற்கையான அழகு இருக்குது. இங்கே வெளிநாட்டில் இருப்பவர்கள் வெள்ளையாக இருக்கலாம், ஆனால் அவங்கள தேவதைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுக்குள்ளார தெய்வீக குணங்கள் இல்லை அல்லவா? எனவே பாபா பாருங்கள் எவ்வளோ நன்றாக புரிய வைக்கின்றார். இது உயர்ந்திலும் உயர்ந்த படிப்பு. இதன் மூலம் நீங்கள் எவ்வளவு உயர்ந்த வருமானத்தை சம்பாதிக்கிறீர்கள். எண்ண முடியாத அளவிற்கு வைரம் வைடூரியங்கள் செல்வம் இருக்கின்றது. அங்கே வைர வைடூரியங்களின் மாளிகை இருக்கின்றது. இப்பொழுது அது அனைத்தும் மறைந்து விட்டது. நீங்கள் எவ்வளவு பணக்காரர்களாக மாறுறீங்க பாருங்கன்றார் பாபா. இருபத்தோரு பிரிவுகளுக்கு அளவற்ற வருமானம். ஆத்ம உணர்வுடையாக மாற வேண்டும். நாம் ஆத்மா இந்த பழைய உடலை விட்டுவிட்டு இப்பொழுது வீட்டிற்கு திரும்பி போக வேண்டும். இப்பொழுது பாபா அழைத்து செல்வதற்காக வந்திருக்கின்றார். ஆத்மாக்களாகிய நாம் எண்பத்தி நாலு பிறவிகள் எடுத்து முடித்தாயிற்று. இப்பொழுது மீண்டும் தூய்மையாக ஆக வேண்டும். பாபாவை நினைக்க வேண்டும்.
பக்தி மார்க்கத்தில் காசியில் சென்று கிணற்றில் குதித்து தண்டனையை அனுபவித்தனர். இருப்பினும் யாரும் முக்தியை பெறவில்லை. அது பக்தி மார்க்கமாகும், இது ஞான மார்க்கமாகும். அங்கே போயிட்டு காசியில் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. இங்கே ஞான மார்க்கத்தில் அதனுடைய அவசியம்லாம் கிடையாது. பக்தியில் முக்தியை அடையணுன்ற பாவனை இருக்குது. ஆகவே அந்த பாவனுடைய கணக்கு வழக்கு முடிந்து மீண்டும் ஆரம்பமாகின்றது. இப்பொழுது யாரும் காசியில் இருப்பதற்கான கடினமான துணிவை வைத்தாலும் முக்தியோ ஜீவன் முக்தியோ கிடைக்காது. தந்தை தவிர வேறு யாரும் ஜீவன் முக்தியை அளிக்க முடியாது. பாபா சொல்கிறாரு, குழந்தைகளாகிய நீங்கள் இந்த உடலிலிருந்து விடுபடுவதற்கான பயிற்சியை இங்கேதான் செய்ய வேண்டும். நாம் ஆத்மாக்கள் இப்பொழுது நம்முடைய வீட்டிற்கு செல்ல வேண்டும். பிறகு புது உலகத்தில் வருவோம், புதிய உடலை எடுப்போம் என பயிற்சி செய்யுங்கள் அப்படின்றார் பாபா. ஆத்மா எண்பத்தி நாலு உடலை எடுக்கின்றது என நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். மனிதர்கள் எண்பத்தி நாலு லட்சம் என சொல்லிவிட்டனர். பாபாவோ எண்ணற்ற முடியாத அளவிற்கு கல்லிலும் முள்ளிலும் இருக்கின்றார் என கூறிவிட்டனர். இதற்குத்தான் தர்மத்தை நிந்தித்தல் என கூறப்படுகிறது. சத்கதி வழங்கக்கூடிய பாபாவை பகவானையே என்ன சொல்லிட்டாங்க, கல்லில் முள்ள இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு தான் தர்மத்தை நிந்தித்தல் அப்படின்றார் பாபா. பாபா சொல்கிறாங்க, கடைசியில் பாபாவை தவிர எந்த ஒரு மனிதரையும் நினைக்காத அளவிற்கு நம்முடைய மனநிலையை உருவாக்கி கொள்ள வேண்டும். சரீரம் மற்றும் பழைய உலகத்திலிருந்து பற்றுதலை விலக்க வேண்டும். சன்னியாசிகள் பழைய உலகத்தில் இருக்கிறார்கள், ஆனால் வீடு வாசல் போன்றவற்றிலிருந்து பற்றுதலை விலக்குகிறார்கள். பிரம்மத்தை ஈஸ்வரன் என புரிந்து கொண்டு அதனுடன் நினைவை வைக்கிறார்கள். தன்னை பிரம்மஞானி, தத்துவ ஞானி என கூறுகிறார்கள். நாம் பிரம்மத்தில் கலந்து விடுவோம் என நினைக்கிறார்கள். இது அனைத்தும் தவறு என பாபா கூறுகின்றார். நான் கூறுவதே சரியானது, என்னைத்தான் சத்தியமானவர் என்று சொல்லப்படுகிறதுன்னு பாபா சொல்கிறாரு. நினைவு யாத்திரை மிகவும் உறுதியாக இருக்க வேண்டும் என பாபா புரிய வைக்கின்றார். ஞானம் மிகவும் எளிது. ஆத்ம அபிமானியாக மாறுவதில்தான் கடின உழைப்பு தேவை. எந்த தேகத்தினுடைய நினைவும் வரக்கூடாது அப்படின்றார் பாபா. பாபா சொல்கிறாங்க, நான் அசரீரியாக இருக்கின்றேன், நீங்கள் என்னை நினைக்க வேண்டும். இந்த கண்களால் பார்த்து கொண்டிருந்தாலும் புத்தியால் பாபாவை நினைக்க வேண்டும். பாபாவின் டைரக்ஷன் படி நடந்தால் தர்மராஜின் தண்டனையிலிருந்து விடுபடலாம். மிக பெரிய குறிக்கோள். கடைசியில் உங்களுடைய புத்தியின் தொடர்பு அப்பா மற்றும் வீட்டில் இருக்க வேண்டும்.
நாடகத்தில் நடிகர்களின் நடிப்பு முடியும் பொழுது வீட்டிற்கு செல்ல வேண்டும் என புத்தியில் தோன்றுவது போலாகும். லௌகிகத்தில் நாடகத்துக்கு போகிறாங்கன்னா நடித்து முடித்த உடனே வீட்டுக்கு போகணுன்றது புத்தியில் வருது இல்லைங்களா? அதே போல் இப்போ கூட இந்த எல்லையற்ற நாடகம் முடிவடைது, நம்ம வீட்டுக்கு போகணுன்றது இயல்பாக வரணும் அப்படின்றார் பாபா. இது எல்லையற்ற விஷயம். அது எல்லைக்குட்பட்ட வருமானம், இது எல்லைக்கு அப்பாற்பட்ட வருமானம். சிறந்த நடிகர்களின் வருமானம் நிறைய இருக்கிறது அல்லவா? அப்போ யார் ஹீரோவாக நடிக்கிறாங்களோ அவங்களுக்கு என்ன ஆகுது? சம்பளம் நிறைய இருக்குது. இல்லறத்தில் இருந்தாலும் புத்தியோகத்தை அங்கேயே வையுங்கள் என பாபா கூறுகின்றார். அங்கே ஒருவருக்கொருவர் மணப்பெண் மணவாளன், இங்கேயோ அனைவரும் ஒரு மணவாளனுடைய மணப்பெண்கள். ஆத்மாக்கள் எல்லாமே மணப்பெண்கள். பாபா ஒருத்தர் தான் மணவாளன். அவரைத்தான் அனைவரும் நினைக்க வேண்டும். அதிசயமான பயணி அல்லவா? அனைத்து துக்கத்திலிருந்தும் விடுவித்து சத்கதிக்கு அழைத்து செல்வதற்காக இச்சமயம் வந்திருக்கின்றார். அவருக்குத்தான் உண்மையிலும் உண்மையான மணவாளன் என்று பெயர். பாபா சொல்றாரு, மனிதர்கள் நினைத்தால் பஞ்சபூதங்களை, அதாவது இயற்கையை நினைத்தல் என்பது பொருள். இயற்கையை மறந்து என்னை நினையுங்கள் என்று பாபா கூறுகின்றார். கடின உழைப்பு முயற்சி செய்ய வேண்டியுள்ளது அல்லவா? தெய்வீக குணங்களை கடைபிடிக்க வேண்டும். யாரையாவது பழி வாங்குதல் என்பதில் கூட அசுர குணம். சத்துயுகத்தில் ஒரே ஒரு தர்மந்தான் இருக்குது, பழிவாங்கும் விஷயம் கிடையாது. அது அத்வைத, அதாவது பிளவுபடாத தேவதா தர்மத்தை சிவபாபாவை தவிர வேறு யாரும் உருவாக்க முடியாது. சூட்சும வதனவாசி தேவதைகளுக்கு ஃபரிஸ்தா என கூறலாம். இச்சமயம் பிராமணர்களாகிய நீங்களே பிறகு ஃபரிஸ்தாவாக மாறுவீர்கள். பிறகு வீட்டிற்கு திரும்பிச் செல்வீர்கள். பிறகு புது உலகத்திற்கு வந்து தெய்வீக குணங்களை உடைய மனிதர்கள், அதாவது தேவதைகளாக மாறுவீர்கள் அப்படின்றார் பாபா. இந்த ஜைன தர்மத்தை சேர்ந்தவர்கள் என்ன சொல்கிறாங்க? எங்களுடைய தர்மம் தான் எல்லாத்தையோட பழமையானதுன்னு சொல்கிறாங்க. பாருங்க, இப்போது உண்மையில் ஆதிதேவ் பிரம்மாவைத்தான் மகாவீர் என்கிறோம். பிரம்மா தான், ஆனால் யாரோ ஜைன முனிவர் வந்து மகாவீர் அப்படின்னு பேர் வைத்து விட்டனர். இப்பொழுது நீங்கள் அனைவரும் மகாவீரர் அல்லவா? மாயாவை வெற்றி அடைந்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் அனைவரும் சக்திசாலி ஆகிறீர்கள். நீங்கள் உண்மையிலும் உண்மையான மகாவீர் மகாவீரணிகள். உங்களின் பெயர் சிவசக்தி. சிங்கத்தின் மீது சவாரி செய்கிறீர்கள். மற்ற மகாரதிகள் யானையின் மீது சவாரி செய்கின்றனர். யோக பலத்தினால் நீங்கள் உலகத்தின் மீது ராஜ்யம் செய்கின்றீர்கள். இப்பொழுது நாம் வீட்டிற்கு திரும்பி போக வேண்டும். இது பழைய உலகம் என ஆத்மா கூறுகின்றது.
இதுவே எல்லையற்ற சந்நியாசமாகும். இல்லறத்தில் இருந்தாலும் தூய்மையாக வேண்டும். மேலும் சக்கரத்தை புரிந்து கொள்வதால் சக்கரவர்த்தி ராஜா ஆகலாம். பாபா தாரணிக்காக முக்கிய சாரம் கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, தர்மராஜன் தண்டனையிலிருந்து தப்பிப்பதற்கு எந்த தேகத்தையும் நினைக்கக்கூடாது. இந்த கண்களினால் அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்தாலும் ஒரு தந்தையை நினைக்க வேண்டும். அசரீரி ஆவதற்கு பயிற்சி செய்ய வேண்டும். தூய்மையாக ஆக வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட்டு, முக்தி மற்றும் ஜீவன் முக்திக்கான வழியை அனைவருக்கும் கூற வேண்டும். இப்பொழுது நாடகம் முடியப் போகின்றது. வீட்டிற்கு திரும்பி செல்ல வேண்டும். இந்த நினைவின் மூலம் எல்லையற்ற வருமானத்தை சேமிக்க வேண்டும். பாபா வரதானம் கொடுக்குறாங்க. ஒரு நொடியின் பந்தயத்தின் மூலம் முழு கல்பத்தின் அதிர்ஷ்டத்தை அமைத்து கொள்ளக்கூடிய சிறந்த பாக்கியசாலி ஆவீர்களாக. இந்த சங்கமத்தின் சமயத்தில் என்ன வேண்டுமோ, எப்படி வேண்டுமோ, எவ்வளவு வேண்டுமோ அவ்வளவு பாக்கியத்தை அமைத்து கொள்ள முடியும் என்ற வரதானம் இந்த சங்கமத்தின் சமயத்திற்கு கிடைத்துள்ளது. சேவிங்ஸ் பேங்க் இப்போ தான் ஓப்பன் ஆகிருக்கு. முழு கல்பத்துக்கும் நாம் எவ்வளவு பாக்கியத்தை உருவாக்க கொள்ள முடியுமோ அவ்வளவு உருவாக்கான சமயம் இந்த சங்கமிகத்துடைய சமயம்தான். ஏன்னா இந்த சமயத்தில் தான் பாக்கிய விதாதா தந்தை தங்களது அதிர்ஷ்டத்தை அமைத்து கொள்ளக்கூடிய சாவியை குழந்தைகளின் கையில் கொடுத்திருக்கின்றார். கடைசியாக இருப்பவரும் வேகமாக சென்று முதல் நம்பரில் வர முடியும். ஆனால் சேவைகளின் விஸ்தாரத்தில் சுயத்தின் ஸ்திதியை ஒரு நொடியில் சாரஸ்வரூபம் ஆக்குவதற்கான அபியாசம் மட்டும் செய்யுங்கள் அப்படின்றார் பாபா. இப்பொழுது ஒரு நொடியில் மாஸ்டர் விதை ஆகிவிடுங்கள் என்ற உத்தரவு கிடைத்தது என்றால் அவ்வாறு செய்வதற்கு நேரமாகக்கூடிய கூடாது. பாபா சொன்னால் அடுத்த செகண்டு அந்த சொரூபம் ஆகிவிட வேண்டும். இந்த ஒரு நொடிய பந்தயத்தின் மூலம் முழு கல்பத்திற்கான அதிர்ஷ்டத்தை அமைத்து கொள்ள முடியும். பாபா ஸ்லோகன் சொல்கிறாங்க, இரட்டை சேவை மூலம் சக்திசாலி வாயுமண்டலத்தை அமைத்தீர்கள் என்றால் இயற்கை அடிமையாகிவிடும். நல்லது. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நன்றி பாபா.